சுவிட்சர்லாந்திலிருந்து இம்முறை இலங்கை செல்பவர்களுக்கு ஓர் அரிய வாய்ப்பு. இலங்கைக்கான விமான டிக்கெட்டுகளை பெற்றுக்கொள்ள ஆயிரக்கணக்கில் அள்ளி வீச தேவையில்லை. ஜூலை முதல் ஆகஸ்ட் வரை இ-ஃபிளை நிறுவனத்தாரின் அதிரடி சலுகையில் இணைந்து வரும் 850 பிராங்குகளில் இருந்து டிக்கெட்டுகளை பெற்றுக் கொள்ளுங்கள். கண்ணை மூடிக்கொண்டு விண்ணில் பறக்க நீங்க ரெடியா? கையிருப்பு உள்ளவரை மட்டுமே. தொடர்புகளுக்கு 044666 06 06. இ-ஃபிளை, மகிழ்ச்சியான உங்கள் பயணத்தின் பங்காளி.
இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவாமதன். செய்திகளை வாசிக்கும் நான் துரையப்பா வினோத் கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். சுவிட்சர்லாந்தில் 36 வாரங்கள் பெற்றோர் விடுப்புக்கான புதிய திட்டம். ஓட்டுநரின் கவனயீனம், பாலத்தின் கீழ் சிக்கிக்கொண்ட டெலிவரி வாகனம். பேர்னில் கத்திக்குத்து தாக்குதலில் 19 வயது நபர் காயம், சந்தேக நபர் கைது. ட்ரம்ப் வரி விதிப்பு, சுவிட்சர்லாந்து பதில் நடவடிக்கை எடுக்குமா? சுவிட்சர்லாந்தில் புலம்பெயர்ந்தவர்களின் குற்ற செயல்களை கையாள சிறப்பு பணிக்குழு. சுவிஸில் உணவு பழக்க வழக்கம் காரணமாக 2.2 மில்லியன் பேர் பாதிப்பு. VTS Finance GmbH சகல விதமான காப்புறுதிகள் மற்றும் வீடு வாங்க விற்க, வீட்டுக்கடன், தனிநபர் வங்கிக் கடன், வீடுகளை வைத்து பெறப்படுகின்ற கடன், வேறு வங்கியில் நிராகரிக்கப்பட்டவர்களும் எம்மிடம் விண்ணப்பிக்கலாம். நீங்கள் சொந்த வீட்டு உரிமையாளரா? மின்சார கட்டணம் சேமிக்க வேண்டுமா? உங்களுக்கு தரமான முறையில் சோலார் போட்டி தரப்படும். விசேட சலுகையாக நீங்கள் தவணை முறையில் பணம் கட்டலாம். VTS Finance GmbH. சுவிட்சர்லாந்தில் ஆயுள் காப்புறுதி, மருத்துவ காப்புறுதி, வாகன காப்புறுதி, தனிநபர் காப்புறுதி, வீட்டு காப்புறுதி என அனைத்து விதமான காப்புறுதிகளை பெற்றுக்கொள்ள குறுகிய காலத்தில் மக்கள் நன்மதிப்பை வென்ற ஒரே ஒரு தமிழர் நிறுவனமான ஒம்னி சர்வீஸை நாடுங்கள். நம்பிக்கையானதும் அன்பானதுமான வாடிக்கையாளர் சேவை. இலவச ஆலோசனைகளுக்கு இப்போதே அழையுங்கள். தொடர்பான விரிவான செய்திகள். சுவிட்சர்லாந்தில் 2.2 மில்லியன் பேர் தொற்றாத நோய்களால் பாதிக்கப்பட்டுள்ளனர். இதற்கு காரணமாக சமநிலையான உணவு பழக்க வழக்கமின்மை கூறப்படுவதாக சுவிட்சர்லாந்து உணவு பாதுகாப்பு அலுவலகம் தெரிவித்துள்ளது. முறையான உணவு, உடற்பயிற்சி, ஆரோக்கியமான உடல் எடை, நீரிழிவு போன்ற நோய்களை தடுப்பதில் முக்கிய பங்கு வகிக்கின்றன. மக்கள் அதிகமாக சாக்லேட்டுகள், உப்பு மிகுந்த சிற்றுண்டிகள், கொழுப்பு நிறைந்த உணவுகள் எடுத்துக் கொள்கின்றனர். ஆனால் பழங்கள், காய்கறிகள் மற்றும் பருப்புகளை குறைவாக சாப்பிடுகின்றனர். குழந்தைகள் மற்றும் இளம் வயதினரின் 15% பேர் அதிக எடையோடு இருக்கின்றனர். வயதானோரில் 43% பேர் உடல் எடை கட்டுப்பாட்டை இழந்துள்ளனர். 2050ஆம் ஆண்டுக்குள் சுவிட்சர்லாந்து மக்கள் இறைச்சி சாப்பிடுவதை குறைக்க வேண்டும் எனவும் ஆலோசனை விடுக்கப்பட்டுள்ளது. 2.8 மில்லியன் தொன் உணவு விரயம் ஒவ்வொரு வருடமும் ஏற்படுகிறது. இது சுற்றுச்சூழலுக்கு பெரும் பாதிப்பை ஏற்படுத்துகிறது. இந்த திட்டத்திற்காக அரசியல், பொருளாதார அமைப்புகள் மற்றும் தனியார் நிறுவனங்கள் ஒத்துழைக்கின்றன என்பதோடு இந்த ஆண்டுக்குள் குறித்த செயற்திட்டம் உருவாக்கப்படும் என்றும் அறிவிக்கப்படுகிறது.
வரி விதிப்புகளால் உலகை அச்சுறுத்தி வரும் அமெரிக்க ஜனாதிபதி டிரம்பை கோபக்கார முதியவர் என பிரபல சுவிஸ் பத்திரிகை விமர்சித்தது. டிரம்பின் வரி விதிப்புகள் அவர் மீது பல நாடுகளை கோபம் கொள்ள செய்துள்ளன. பல நாடுகள் திருப்பி அடிக்க திட்டமிட்டு வரும் நிலையில் சுவிட்சர்லாந்து மீதான டிரம்பின் வரி விதிப்பு வேடிக்கைக்குரிய விடயமாகியுள்ளது. ஆம், அமெரிக்க பொருட்களுக்கு மற்ற நாடுகள் எவ்வளவு வரி விதிக்கின்றனவோ அந்த வரியில் பாதியை அந்த நாடுகளுக்கு அமெரிக்கா விதிக்கும் என ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். அந்த வகையில் சுவிட்சர்லாந்து அமெரிக்க பொருட்களுக்கு 61% வரி விதிப்பதாக கூறி சுவிட்சர்லாந்துக்கு 31% வரி அறிவித்துள்ளார் ட்ரம்ப். ஆனால் அதனால் சுவிட்சர்லாந்து குழப்பமடைந்துள்ளது. காரணம் என்னவெனில் சுவிட்சர்லாந்து சரக்குகள் மீதான வரிகளையே ஒழித்துவிட்டது. அப்படி இருக்கும் நிலையில் சுவிட்சர்லாந்து அமெரிக்க பொருட்களுக்கு 61% வரி விதிப்பதாக கூறி சுவிட்சர்லாந்துக்கு 31% வரி அறிவித்துள்ளார் ட்ரம்ப். ஆகவே சுவிட்சர்லாந்து மீதான ட்ரம்பின் வரி விதிப்பு குறித்து சுவிஸ் நிபுணர் ஒருவரை பிளேக் பத்திரிகை விசாரிக்க அவர் எதனால் இப்படி ட்ரம்ப் சுவிட்சர்லாந்து மீது வரி விதித்துள்ளார் என்பது தெரியவில்லை என்றும் இது சுத்த பைத்தியகாரத்தனம் என்றும் கூறியுள்ளார். ஆகவே அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பை கோபக்கார முதியவர் என பிளேக் பத்திரிகை விமர்சித்துள்ளது. அத்துடன் பேசாமல் சுவிட்சர்லாந்து ஐரோப்பிய ஒன்றியம் பக்கம் சாயலாம் என்றும் பரிந்துரைத்துள்ளது அந்த பத்திரிகை. விடயம் என்னவென்றால் ஐரோப்பிய ஒன்றியமே ட்ரம்ப் வரி விதிப்பு தொடர்பில் பிரிந்து கிடக்கிறது. அதாவது வெவ்வேறு கருத்துக்களை கொண்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. வெளிநாட்டினர் மற்றும் புகலிட கோரிக்கையாளர்கள் சம்பந்தப்பட்ட தீவிர குற்ற செயல்களை கையாள பணிக்குழு அமைப்பு உருவாக்கப்படுகிறது. சுவிட்சர்லாந்தில் வெளிநாட்டினர் மற்றும் புகலிட கோரிக்கையாளர்கள் புரியும் தீவிர குற்ற செயல்கள் தொடர்பான பிரச்சினையை தீர்க்க ஒருமித்த முயற்சி மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அதாவது இத்தகைய குற்றவாளிகளை தொடர்ந்து தடுப்பு காவலில் வைப்பதையும் பின்னர் அவர்களை நாடு கடத்துவதை முதன்மை நோக்கமாக கொண்டுள்ள ஒரு சிறப்பு பணிக்குழுவை மத்திய அரசும் மண்டலங்களும் இணைந்து உருவாக்கியுள்ளன. இதனை மாநில இடம்பெயர்வு செயலகம் உறுதிப்படுத்தியது. மாநில நீதி மற்றும் காவல்துறை இயக்குநர்கள் மாநாட்டினால் முன்னெடுக்கப்பட்ட இந்த முயற்சிக்கு மத்திய அரசு, மண்டலங்கள், நகரங்கள் மற்றும் நகராட்சிகளின் பிரதிநிதிகளை உள்ளடக்கிய புகலிடக் குழு ஒப்புதல் அளித்துள்ளது. இந்த சோதனை திட்டத்திற்கு ஒப்புதல் அளிக்கப்பட்டதை SCM வெள்ளிக்கிழமை அறிவித்தது. மண்டலங்கள் மற்றும் மாநில இடம்பெயர்வு செயலகத்தால் சுட்டிக்காட்டப்படும் வழக்குகளை கையாள்வது பணிக்குழுவின் பொறுப்பாகும். பணிக்குழு அமைக்கப்பட்டதோடு நாடு கடத்தப்படுவதற்காக காத்திருக்கும் தனிநபர்களை தடுப்பு காவலில் வைப்பது தொடர்பான தற்போதைய சட்ட கட்டமைப்பை மறு ஆய்வு செய்யும் பணியும் இடம்பெற்று வருகிறது. இந்த மறு ஆய்வின் முக்கிய நோக்கம் இத்தகைய தடுப்பு காவல் நடைமுறைகளை எளிதாக்குவதாகும். இதன் மூலம் நாடு கடத்தும் நடவடிக்கைகளை மிகவும் திறமையாக செயற்படுத்த முடியும். டொனால்ட் ட்ரம்ப் நிர்வாகம் அமெரிக்காவிற்கு சுவிஸ் ஏற்றுமதி செய்யும் பொருட்களுக்கு திடீரென 31% வரி விதித்ததை தொடர்ந்து உடனடி பதிலடி கொடுக்கும் நடவடிக்கைகளை எடுப்பதற்கு எதிராக சுவிஸ் பெடரல் கவுன்சில் முடிவு செய்துள்ளது. பேர்னை ஆச்சரியப்படுத்திய இந்த நடவடிக்கை சுவிஸ் ஏற்றுமதியாளர்களிடையே கவலையை தூண்டியுள்ளது. சுங்க வரிகள் சேதத்தை ஏற்படுத்தினாலும் பதிலடி கொடுக்கும் நடவடிக்கைகளுடன் பதிலளிப்பது சுவிட்சர்லாந்தின் நலனில் சிறந்ததல்ல என்று சுவிஸ் ஜனாதிபதி கரின் கெலர் சுட்டர் வலியுறுத்தினார். ஒரு அதிகரிப்பு யாருக்கும் பயனளிக்காது என்று கூறினார். உரையாடல் மற்றும் பேச்சுவார்த்தைக்கான நாட்டின் விருப்பத்தை அடிக்கோடிட்டு காட்டினார். பொருளாதார அமைச்சர் கை பாமலினும் இதில் கலந்து கொண்டு அமெரிக்க முடிவை புரிந்து கொள்வது கடினம் என்றார். புதிய வரிகள் இருந்தபோதிலும் மருந்துகள் மற்றும் தங்கம் போன்ற சில முக்கிய சுவிஸ் ஏற்றுமதிகள் விலக்களிக்கப்பட்டுள்ளன. இவை அமெரிக்காவிற்கு சுவிஸ் ஏற்றுமதியில் பாதிக்கு மேலானவை என்பதை கருத்தில் கொண்டு இது ஒரு நிவாரணம் என்றும் குறிப்பிட்டார். இருப்பினும் சீஸ், சாக்லேட் மற்றும் ஆடம்பர கடிகாரங்கள் போன்ற புகழ்பெற்ற சுவிஸ் தயாரிப்புகள் புதிய வரிகளுக்கு உட்பட்டவை. இறுதியில் விலையை செலுத்த வேண்டியது அமெரிக்க நுகர்வோர்தான் என்று பாமலின் வலியுறுத்தினார். இது உயர்தர சுவிஸ் தயாரிப்புகளை அமெரிக்க வாடிக்கையாளர்களுக்கு கணிசமாக அதிக விலைக்கு மாற்றும் என்று கூறினார். அமெரிக்க பொருளாதாரத்தில் சுவிஸ் முதலீட்டின் அளவையும் பாமலின் வாஷிங்டனுக்கு நினைவூட்டினார். சுவிஸ் நிறுவனங்கள் அமெரிக்காவில் 300 பில்லியன் சுவிஸ் பிராங்குகளுக்கு அருகில் முதலீடு செய்துள்ளன. மேலும் அங்கு கிட்டத்தட்ட அரை பில்லியன் வேலைகளுக்கு பொறுப்பாகும் என்று கூறினார். அமெரிக்காவில் ஆறாவது பெரிய வெளிநாட்டு முதலீட்டாளராக சுவிட்சர்லாந்தின் பங்கை குறிப்பிடுகிறார். பெடரல் கவுன்சில் தற்போது ராஜதந்திர வழிகளில் கவனம் செலுத்துகிறது. விரைவில் வாஷிங்டனில் உள்ள அமெரிக்க அதிகாரிகளோடு பேச்சுவார்த்தைகளில் ஈடுபடும். நியாயமான வர்த்தக மற்றும் திறந்த சந்தைகளுக்கு சுவிட்சர்லாந்து தொடர்ந்து உறுதி பூண்டிருந்தாலும் பேச்சுவார்த்தைகள் முன்னேற்றத்திற்கு வழிவகுக்காவிட்டால் மேலும் நடவடிக்கைகளை அதிகாரிகள் நிராகரிக்கவில்லை. சிறிய விளம்பர இடைவேளையின் பின்னர் செய்திகள் தொடரும். பரம்பரை பரம்பரையாக நகை தொழிலில் அனுபவம் பெற்ற ஸ்ரீ ஜுவல்லரியினரிடம் உங்கள் பழைய நகைகளை கொடுத்து புத்தம் புதிய டிசைன்களில் உருவான புதிய நகைகளை பெற்றுக் கொள்ளுங்கள். அட்சய திதியை முன்னிட்டு விசேட விலை கழிவுகளோடு தரமான வண்ணமயமான அழகிய நகைகளை பெற்றிட இப்போதே நாடுங்கள். ஸ்ரீ ஜுவல்லரி, மட்டன் கஸ் 17, 8005 சூரிச். தொடர்புகளுக்கு 079 898 5101. மின்னுவதெல்லாம் பொன்னாகுமா? எத்தனை போட்டியாளர்கள் வந்தாலும் 30 ஆண்டுகளுக்கு மேலாக சுவிஸ் வாழ் மக்களின் அசைக்க முடியாத நம்பிக்கைக்குரிய ஒரே ஒரு தமிழர் பதிப்பகம் சேகர் சுவிஸ் பதிப்பகம். தொடர்புகளுக்கு 079 52 49 585. பேர்ன் மாகாணத்தில் உள்ள கும்மனன் அருகே வெள்ளிக்கிழமை மதியம் நடந்த ஒரு விபத்தில் 56 வயது சுவிஸ் மோட்டார் சைக்கிள் ஓட்டுநர் உயிரிழந்தார். சனிக்கிழமை பேர்ன் மாகாண காவல்துறை வெளியிட்ட அறிக்கையின்படி அந்த நபர் மதியம் 1:20 அளவில் கும்மனன் ஸ்திராசவில் தனது மோட்டார் சைக்கிளின் கட்டுப்பாட்டை இழந்து விபத்துக்குள்ளானார். அவசர சேவைகள் சம்பவ இடத்துக்கு விரைவாக வந்து உயிர்காக்கும் நடவடிக்கைகளை மேற்கொண்டன. ஆனால் அந்த நபர் பலத்த காயங்களுக்கு ஆளாகியதோடு சம்பவ இடத்திலேயே இறந்துவிட்டதாக அறிவிக்கப்பட்டது. விபத்தை தொடர்ந்து அவசர கால குழுவினர் மற்றும் விபத்து புலனாய்வாளர்கள் பாதுகாப்பாக வேலை செய்ய அனுமதிக்க கும்மனன் ஸ்திராஸ் சுமார் 4 மணி நேரம் போக்குவரத்துக்கு முழுமையாக மூடப்பட்டது. மூடலின் போது ஒரு மாற்றுப்பாதை அமைக்கப்பட்டது. விபத்துக்கான சரியான காரணம் மற்றும் சூழ்நிலைகள் குறித்து பேர்ன் மாகாண காவல்துறை முழு விசாரணையை ஆரம்பித்துள்ளது. அந்த நபரின் கட்டுப்பாட்டை இழந்ததற்கு என்ன காரணம் என்பது தெளிவாக இல்லை. மேலும் வேகம், சாலை நிலைமைகள் மற்றும் சாத்தியமான இயந்திர சிக்கல்கள் உள்ளிட்ட பல்வேறு காரணிகளை அதிகாரிகள் ஆராய்ந்து வருகின்றனர். விபத்து தொடர்பான சாட்சிகள் அல்லது தொடர்புடைய தகவல் உள்ள எவரும் முன்வந்து நடந்து வரும் விசாரணைக்கு உதவுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர். செவ்வாய்க்கிழமை மாலை பேர்ன் ரயில் நிலையத்துக்கு அருகில் உள்ள பூங்கா மொட்டை மாடியில் ஒரு கொடூரமான கத்தி தாக்குதலுக்கு பிறகு பெர்ன் கண்டோனல் போலீசார் ஒரு சந்தேக நபரை கைது செய்தனர். வாக்குவாதத்தின் போது 19 வயது இளைஞனை கத்தியால் தாக்கி அந்த இளைஞன் படுகாயமடைந்ததாக கூறப்படுகிறது. கைது செய்யப்பட்டதாக காவல்துறை அதிகாரப்பூர்வமாக வெள்ளிக்கிழமை மாலை அறிவித்தது. ரயில் நிலையத்தின் பரபரப்பான பகுதியில் மாலையில் இந்த சம்பவம் நேர்ந்தது. ஆரம்ப கண்டுபிடிப்புகளின்படி பூங்கா மொட்டை மாடியில் ஒரு வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. இதன்போது குற்றம் சாட்டப்பட்ட குற்றவாளி திடீரென ஒரு கத்தியை வெளியே இழுத்து பாதிக்கப்பட்டவரை குத்தினார். 19 வயது இளைஞன் பலத்த காயங்களுக்கு உள்ளானார். மேலும் அவர் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்படுவதற்கு முன்பாக அவசர மருத்துவ சிகிச்சையை பெற வேண்டியிருந்தது. அவரது நிலை உயிருக்கு ஆபத்தானதாக கருதப்பட்டது. தீவிர விசாரணை பணிகள் மற்றும் பொதுமக்களின் உதவி குறிப்புகளுக்கு நன்றி. சந்தேகத்துக்கிடமான தாக்குதல் நடத்தியவர் அடையாளம் காணப்பட்டார். அவரை போலீசார் பேர்னில் கைது செய்தனர். அந்த நபர் தற்போது காவலில் வைக்கப்பட்டுள்ளதாக கண்டோனல் போலீசார் தெரிவித்தனர். தகராறின் சரியான பின்னணி மற்றும் குற்றத்திற்கான நோக்கம் ஆகியவை தற்போது தொடர்ந்து விசாரணைக்குட்பட்டவை. குற்றவாளி யார் என்பது குறித்து அதிகாரிகள் இன்னும் எந்த தகவலையும் வழங்கவில்லை. அரசு வழக்கறிஞர் அலுவலகம் குற்றவியல் நடவடிக்கைகளை திறந்துள்ளது. சம்பவத்தை அவதானித்த சாட்சிகள் அல்லது பொருத்தமான தகவல்களை வழங்கக்கூடியவர்கள் போலீசாரை தொடர்பு கொள்ள கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர். வெள்ளிக்கிழமை பிற்பகல் நியூ ஹவுசன் ரைன்ஃபாலில் ஒரு விசித்திரமான போக்குவரத்து விபத்து ஏற்பட்டது. 22 வயதான டிரைவர் ஒருவர் தனது டெலிவரி ட்ரக் மற்றும் ட்ரெய்லரோடு பிளார்லிங்கர் வைக்கில் உள்ள ரயில்வே பாலத்தின் கீழ் சிக்கிக் கொண்டார். இந்த சம்பவம் பிற்பகல் 3:35 அளவில் இடம்பெற்றது. வாகனம் சூரிச் பிளார்லிங்கனிலிருந்து நியூ ஹவுசனின் மையத்துக்கு பயணித்த வேளை குறித்த விபத்தில் சிக்கிக் கொண்டது. ஷப்ஹவுசன் போலீசாரின் கூற்றின்படி பாலத்தின் கீழ் வாகனம் ஓட்டுவதற்கான தெளிவான சமிக்ஞை உயர கட்டுப்பாட்டை ஓட்டுநர் கவனிக்கவில்லை என தெரிவிக்கப்படுகிறது. 3.5 தொன் எடை கொண்ட ட்ரக் மற்றும் ட்ரெய்லர் உயர கட்டுப்பாட்டு கருவியில் மோதி பாலத்தின் அடியில் சிக்கியது. இந்த சம்பவத்தில் அதிர்ஷ்டவசமாக யாருக்கும் காயமில்லை. போலீசாரின் சோதனையில் இதுபோன்ற வாகனங்களை ஓட்டுவதற்கு தேவையான ஓட்டுநர் உரிமம் அவரிடம் இல்லை என்பது தெரியவந்தது. இது சாலை போக்குவரத்து சட்டத்தின் கடுமையான மீறலை பிரதிபலிக்கிறது. சேதமடைந்த வாகனம் போலீஸ் ரோந்து உதவியோடு மீட்கப்பட்டது. வாகன கலவையில் குறிப்பிடத்தக்க சேதம் ஏற்பட்டது. ரயில்வே பாலமும் சேதமடைந்ததா என்பது இன்னும் கூடுதல் விசாரணைக்குட்பட்டவை. ஷப்ஹவுசன் போலீசார் விசாரணையை தொடங்கியுள்ளனர். அத்துடன் இப்போது குற்றம் செய்த ஓட்டுநருக்கு சாத்தியமான சட்ட ரீதியான விளைவுகளை ஆய்வு செய்து வருகின்றனர். சுவிட்சர்லாந்தில் உள்ள அரசியல் கட்சிகள் மற்றும் பெண்கள் உரிமை அமைப்புகள் குழு பெற்றோர் விடுப்பை மேம்படுத்த ஒரு புதிய முயற்சியை தொடங்கியுள்ளன. ஒரு குழந்தை பிறந்த பிறகு 36 வாரங்கள் ஊதியத்தோடு கூடிய விடுப்பு வழங்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளனர். ஒவ்வொரு பெற்றோருக்கும் 18 வாரங்கள் என்று அவர்கள் கேட்கின்றனர். தற்போது சுவிஸ் சட்டம் தாய்மார்களுக்கு 14 வாரங்களும் தந்தையர்களுக்கு 2 வாரங்களும் மாத்திரமே வழங்குகிறது. புதிய திட்டம் வீட்டிலும் வேலையிலும் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இடையிலான சமத்துவத்தை ஆதரிப்பதை நோக்கமாக கொண்டுள்ளது. மேலும் பெற்றோர்கள், குறிப்பாக தாய்மார்கள், பணியிடத்தில் இருக்க அனுமதிப்பதன் மூலம் நாட்டின் தொழிலாளர் பற்றாக்குறையை இது தீர்க்க உதவும் என்று ஆதரவாளர்கள் நம்புகின்றனர். ஒவ்வொரு பெற்றோருக்கும் 18 வாரங்கள் விடுமுறை கிடைக்கும். மேலும் சிறப்பு நிகழ்வுகளை தவிர அதை மற்றவருக்கு வழங்க முடியாது. இது குழந்தை பராமரிப்பை எவ்வாறு பகிர்ந்து கொள்கிறார்கள் என்பதை தேர்வு செய்யும் குடும்பங்களின் சுதந்திரத்தை இது கட்டுப்படுத்துகிறது என்று சில விமர்சகர்கள் கூறுகின்றனர். அலையன்ஸ் எஃப், கிரீன் பார்ட்டி மற்றும் சென்டர் பார்ட்டி உறுப்பினர்கள் போன்ற குழுக்கள் இந்த முயற்சியை ஆதரிக்கின்றன. இந்த பிரச்சனையை தேசிய வாக்கெடுப்புக்கு கொண்டு வர அமைப்பாளர்கள் அக்டோபர் 1, 2026 வரை 1 லட்சம் கையொப்பங்களை சேகரிக்க வேண்டும் என்பதும் சுட்டிக்காட்டத்தக்கது.
சுவிட்சர்லாந்தின் பிரதான செய்திகள் முதல் பிராந்திய செய்திகள் வரை உடனுக்குடன் வழங்கும் ஒரே ஒரு தமிழ் இணையதளம் swisstamil24.com. சுவிட்சர்லாந்தின் அரசியல், சட்டம், கல்வி முறை போன்ற தகவல்களோடு எம்மவரின் படைப்புகள், நிகழ்வுகள் மற்றும் கலை கலாச்சார விடயங்களையும் அறிந்து கொள்ள இப்பொழுதே பார்வையிடுங்கள் www.swisstamil24.com.
இதுவரை நீங்கள் கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். அத்துடன் இதுபோன்ற சுவிட்சர்லாந்தின் பிரதான மற்றும் பிராந்திய செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Swiss Tamil TV யூடியூப் சேனலை பார்வையிடுங்கள். அத்தோடு சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.